இன்னும் டெவலப் ஆகாம தான் இருக்காரு. அவர்கிட்ட பார்த்த போன நிகழ்ச்சியில என்ன ரெண்டாயிரம் ரூபாய் பாக்கி இருக்கு, நான் என்னைக்கு டெவலப் ஆகி அப்படின்னு. ம்
இல்ல சார், டெவலப் பண்ணி அவங்க ஆள்கிட்ட பேசுவார் சார்.
ம் ம்
கசாப்பு கடைக்காரு வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுட்டு பேசுவாங்க. ஆண்கள் என்னைக்குமே அலப்பறையா தான் பேசுவாங்க. பெண்கள் நம்ம தான் அட்டகாசமா உண்மையை பேசக்கூடியது பெண்கள் தான்.
ம் ஒரு ஆள் தைரியம் எந்திரிச்சு பேசுங்க பார்ப்போம் உண்மையை. சும்மா கூட்டத்துக்குள்ள கை தட்டுற எங்க எந்திரிச்சு பார்ப்போம். ஆ உண்மையிலேயே சார் நானும் ஒரு ஒரு குத்து மதிப்பாக தான் கேட்குறேன்.
ஆமா சார்.
அது என்ன வந்து பெண் சிரிச்சா மட்டும் ஆஹா லட்சுமி கடாட்சமா இருக்கு, இரு ரெண்டு இட்லி அப்புறம் பார்ப்போம்.
யா ஷூர் டெஃபினெட்லி.
அவங்க மட்டும் புன்னகை அரசி சிரிச்சா, அப்ப நாங்க புழுங்கரிசியா?
ஆமா. ஆ
பெண்கள் சிரிச்சா லட்சுமியா இருக்கின்றானே, ஆம்பளை சிரிச்சா என்ன சொல்றான் தெரியுமா?
ஆ என்ன சொல்றான்?
என்ன சொல்றான்? அதை கூட விடுங்க, அதை கூட விடுங்க சார்.
ஸ்கிரிப்டை மறந்துட்டீங்க, என்ன சொல்றாங்கிறீங்க? ஆ
பெண் குழந்தை தவி வந்தா ஐயோ கியூட்டி, இதே ஆம்பளை போய் வரட்டும் குரங்கு சட்டை மாதிரி போ, உங்க அப்பனை மாதிரி முகரை நீ பத்தியா, எங்களுக்கு வர்ற ஊரா அவமானம் தான்.
ஐயோ சார், இன்னைக்கு இந்த மேடையில நான் மெய்ப்பிக்கிறேன் சார். இப்ப இப்படி இந்த மேடையை விட்டு இறங்கி போங்க.
ம்
என்னுடைய தாய் குலங்கள் மடியில படுங்க பாருங்க, அப்படி குவா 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 குவான்னு
பாத்து குஞ்சா என்னதுமா எங்கேயாவது உலக அநியாயத்தை பாருங்க.
குழந்தை குட்டி படுத்து கிடக்குது சார்.
ஏக்கா அநியாயத்திற்கு குவா குவாண்டா குழந்தை கத்தான்.
குழந்தை படுத்து கிடக்குது.
ம்
இதுவே அப்படிக்கா இறங்கி போய் பாருங்க, ஆம்பளைங்க எல்லாம் பூரா பீடியை வச்சு சரு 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 சருன்னு ஊதிட்டு இருக்கிறாங்க. என்ன அர்த்தம்?
நீ அதான் யோசிக்கணுமா? அது சிந்திக்கிறார்.
என்ன
இங்க குழந்தை படுத்திருக்குன்னா அவர் சிந்திக்கிறார், அடுத்த குழந்தைக்கு என்ன செய்ய, இப்போ வெறும் மாமியார் தேவையில்லாம அந்த வீட்டில் வரும் குழந்தை ஏதோ ஒன்று யோசிக்கிறார்ல.
என்ன
அதுக்கு அவங்க சிந்தனையில் நீங்கள் கெடுக்காய்.
இல்லைங்க சார், பெண்கள் எதை செஞ்சாலும் அர்த்தம்.
ம்
நடு வகுடு எடுத்து நடுவுல இவ்வளவு குங்குமம் வச்சிருக்காங்கன்னா என்ன அர்த்தம்?
குங்குமம் நிறையா இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு ஒரு விளக்கமா?
இல்ல இல்லக்கா, ஒரு பக்கம் பிறந்த வீடு, இன்னொரு பக்கம் புகுந்த வீடு, ரெண்டையும் ஒரு பெண்ணானவள் இணைக்கிறாள் என்பதுக்காகத்தான் அப்படி குங்குமம் வைக்கிறோம்னு அர்த்தம் சார்.
ம் சாதாரண வச்சுக்கங்க, எல்லாம் செஞ்சுக்கங்க.
ஆ
எங்களுக்கு என்னன்னா, எனக்கு ஒரு நான் இது வரைக்கும் எத்தனையோ மேடைகள் பேசியிருக்கிறோம், அதிகபட்சம் ஒரு பன்னெண்டு மணிக்கு இருக்கிறதே பெரிய விஷயம்.
ஆ
இப்போ தான் கோயில் மணி அடிக்குது.
கண்டிப்பா.
இதுக்கடுத்தும் பார்த்தீங்களா?
ஆடியோ அதே மாதிரியா வைங்க. நான் ஏன் என்னாச்சு?
ஆ இல்லை, அதான் ஆயிரும் டைம் ஆக ஆக பேசுறதுக்காக சொல்லலை.
ம் ஆ
நாங்கள் அதிகபட்சமாக என்னுடைய இந்த பத்தொன்பது வருஷ ஆண்டில் இன்னைக்கு தான் ரெண்டே கால் ரெண்டரை மணி வரைக்கும் பேசியிருக்கேன்னா அதுக்கு முழுக்க முழுக்க உங்களுடைய அன்பும் உங்களுடைய ஆர்வம் மட்டும்தான்.
ஆ
ஆனால் நான் பண்ண சோல்லையே இது ஒன்று தான் இந்த மாதிரி அமைஞ்சது, ஹைலைட்டே அமைஞ்சது.
என்ன சார்?
டேய்
மதுரை வீரன் தானே?
ஆனால் என் ஃப்ரெண்டு மேடம், என் ஃப்ரெண்டு கிட்டத்தட்ட ஆயிரம் ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஃபோன் வாங்கியிருக்கா சார்.
சொல்லுங்க சார். ஆ
யாருக்கா பேசணும்ல, ஒரு மிஸ்டு காலாவது விடணும்ல, வாட்ஸ்அப்லயாவது செய்தி போடணும்ல, ஃபோனை திறப்பேன் உள்ள வச்சிடறேன்.
கண்டிப்பா. ஆ
டேய் என் யூடியூப் நீ பார்க்குற, அப்புறம் எதுக்கு என்னை சொல்ல சொல்கிற ப்ராப்பர்ட்டி கம்பெனி? அவனே கேட்டு அவனே ஆன்சர் பண்ணிடுறான்.
ஆமா.
செல்போனை திறக்கிறான், மறுபடியும் வச்சுறான். என்னன்னு எனக்கு ஒரு மூணு வருஷம் குழப்பம். இப்பதான் தெரிஞ்சு அவன் பேரே துறப்பாண்டி. துறப்பான வழி யாருக்கும் பேசுறது கிடையாது. ரொம்ப நன்றிடா ப்ராப்பர்ட்டி கம்பெனி அவன் தான் சொன்னான். இதை சொன்னோன்னதான் ஒரே ஆப்பாய் கிடக்க இந்த உன் போனே ராசி இல்லாத போனாய் போச்சு.
அட பாவிகளா.
ரொம்ப மன